நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயகக் காற்று வானொலி சேவையின் வழியாக மறைபொருள் உண்மைகள் என்ற மாபெரும் தொகுப்பின் வழியாக மாபெரும் சத்தியத்துக்குள் அழைத்து செல்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது எச்சரிக்கை. எல்லா மத வேதங்களிலும் சொல்லப்பட்டது இந்த எச்சரிக்கை. இறுதி வேதமான திருக்குரானில் அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு எச்சரிக்கையாகவும் ஒரு நற்செய்தியாகவும் தான் இந்த திருக்குரானை அருளியிருக்கிறேன், இந்த வேதத்தை என்கிறான். எல்லா மத வேதங்களிலும் இறைவனின் எச்சரிக்கை இருக்கிறது. அந்த எச்சரிக்கை உலகத்தில் நடக்கும் பொழுது நாம் அதை அறிந்து நாம் அதன்படி எங்களுடைய வாழ்வை மாற்றிக்கொண்டால் நாம் தப்பிவிட முடியும். அதைத்தான் இறைவன் சொல்கிறான், நல்லடியார்களை காப்பாற்றுவது நம்மீது பொறுப்பாகும். இறைவன் ஒரு ஊரை அழிக்க நாடினால் அதில் உள்ள நல்லவர்களை காப்பாற்றி விடுவான் என்று சொல்லி எல்லா மத வேதங்களிலும் இறைவனின் வசனம் இருக்கிறது. இவ்வாறு இறைவன் இந்த உலகத்தை அழிக்க நாடும் பொழுது மக்களை காப்பாற்றுவதற்காக செய்வதுதான் எச்சரிக்கை. அந்த எச்சரிக்கை இந்த பூமியில் இறுதி நாளில் இப்பொழுது அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. ஆனாலும் நாம் அதை உணராமல் இருக்கிறோம். அந்த உணராத உங்கள் நிலைமையை எச்சரிக்கை செய்து உங்களை விழிப்படையச் செய்வதே இந்த பதிவின் நோக்கம். உலகத்தில் இன்று பார்த்தீர்கள் என்றால் வானத்திலிருந்து மழை, உலகம் வெப்பமயமாகிவிட்டது, மழை பெய்யாது அப்படி என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்த காலகட்டம், ஓசோனில் ஓட்டை விழுந்து விட்டது என்று சொன்னார்கள். இன்று பார்த்தால் மழை மிக அதிகமாக எல்லா இடத்திலும் கொட்டுகிறது. ஒரு வருடத்துக்கு தேவையான மழை ஒரு நாளில் கொட்டி விடுகிறது. ஊரே வெள்ளமாகி வருகிறது. இந்தியாவில் தூத்துக்குடியில், அதே போல தைவான், இப்பொழுது குவைத், குவைத்தின் அருகி நாடான துபாயில் இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. சவுதி அரேபியா அந்த இடங்களை ஒட்டியுள்ள பகுதியில் வெள்ளம் என்றால் சாதாரண வெள்ளம் இல்லை, ஒட்டகத்தையே பாலைவனத்தில் வெள்ளம் அடித்து செல்கிறது. பாலைவனத்தில் மழை பெய்வதே அபூர்வம். அங்கே ஒட்டகங்களே வெள்ளத்தில் அடித்து செல்லப்படுகிறது என்றால் இது மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையாகத்தான் பார்க்க வேண்டும். இன்றைய விஞ்ஞானிகள் இது குறித்து என்ன சொல்கிறார்கள்? வானத்தில் நதிகள் உருவாகி ஓடிக்கொண்டிருக்கின்றன என்பதுதான் இதற்கு காரணம் என்று இப்பொழுது தற்போது விஞ்ஞானிகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வானத்தில் ஓடிக்கொண்டிருக்கிற நதிகள் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பூமியில் விழுகின்றன, அதனால் தான் இந்த வெள்ளப்பெருக்கு என்று இன்றைய விஞ்ஞானம் இதற்கான காரணத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் மற்ற மத வேதங்களில் மற்றும் எல்லா மத வேதங்களிலும் வானத்தில் தண்ணீர் இருக்கிறது என்கிறது. இந்து மதம் பால் கடலே இருக்கிறது வானத்தில் என்று சொல்கிறது. ஆகாய கங்கை தான் பூமியில ஓடுதுங்குது. ஆகாய கங்கையை தான் பூமிக்கு கொண்டு வந்தான் பகீரதன் என்கிறவன் என்றது இந்து மத புராணம் சொல்கிறது. யூப்ரடிஸ் டைகரிஸ் என்று சொல்லி அங்கே ஓடுகின்ற நதிகள் சொர்க்கத்தில் இருந்து ஓடுகின்ற ஒரு கிளை நதி என்று சொல்கிறது. அதை ஆன்மீகமாக சொன்னவர்கள் பொய் என்று சொன்னார்கள் அறிவியலாளர்கள். இன்று அறிவியலே சொல்கிறது வானத்தில் நதிகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன, அதுதான் இவ்வளவு பெரிய வெள்ளப்பெருக்கு காரணம் என்று சொல்கிறது.
இதெல்லாம் எவ்வளவு ஒரு அத்தாட்சி, இறைவனின் அத்தாட்சி. இன்று பூமி கீழ் வெப்பம்தான் இருக்கிறது, மிகப்பெரிய எரிமலைகள் தான் பூமிக்கு தோண்டினால் இருக்கும் இறுதியில் என்று சொன்னார்கள். இன்று பார்த்தால் பூமியில் இருப்பதே எழுபது சதவீதம் மிகப்பெரிய கடல். அந்த கடலை போல் மூன்று மடங்கு பெரிய கடல் பூமிக்குள் இருக்கிறதாம் என்று இன்றைய விஞ்ஞானம் சொல்கிறது. இதெல்லாம் எதை குறிக்கிறது? இறுதி நாள் எச்சரிக்கை உங்களுக்கு நினைவூட்டுகிறது. இறைவனின் அத்தாட்சிகள் வந்துவிட்டன என்று சொல்லி திருமறை குர்ஆன் சொல்கிறது. சந்திரனும் பிளந்து விட்டான், நேரமும் நெருங்கி விட்டது. இறுதி நாளுக்காக எச்சரிக்கையாக தான் இந்த திருமறை குர்ஆனை இறைவன் இறைவன் இறுதி வேத இறுதி வேதமாக கொடுத்திருக்கிறான். இதெல்லாம் எதுக்கு? உங்களை நீங்க திருத்திக்கிடணுங்கிறதுக்காண்டி இறைவனின் எச்சரிக்கை. ஒவ்வொரு அல்லா அல்லாஹ் சொல்றான் திருமறை குர்ஆன்ல, இறைவன் சொல்றான், எச்சரிக்கை செய்பவரை அனுப்பாமல் நாம் அந்த ஊரை அழிப்பதில்லை. இந்த உலகத்தை இறைவன் அழிக்கணும்னு சொன்னா என்ன, எச்சரிக்கை செய்பவரை அனுப்புவான். அந்த மாதிரி எச்சரிக்கை செய்கிறாக்கள் தான் நாங்கள். இந்த நீங்க உலகத்தின் நிகழ்வுகளை பார்த்து சாதாரணமாக எடை போட்டு விட்டீர்கள் என்றால் பாதிப்பு உங்களுக்கு தான். தன்னை கா உங்களை காக்கும்படிக்கு தான் இறைவன் இந்த திட்டங்களை, இந்த அறிவிப்புகளை எங்கள் மூலம் வெளிவிடுகிறார். உலகம் மிகப்பெரிய அழிவுக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய உலக அழிவு ஒன்று சம்பவிக்கப் போகிறது. இறைவனின் கோபத்தின் நிமித்தம் இது நிகழப்போகிறது. இதை அறியாமல் இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இவ்வாறு எல்லாமே திடீர் திடீர்னு நடக்குது. உலகத்துக்கு பூமிக்கு கீழே மூணு மடங்கு இருக்கிற பூமியில இருக்க கடலை போல மூன்று மடங்கு பெரிய கடல் இருக்குன்னு சொல்றான். சந்திரனுக்கு ராக்கெட் விட்டாச்சு, செவ்வாய்க்கு போயாச்சு, ஆனால் பூமிக்குள்ள உள்ளதை இப்போதான் கண்டுபிடிக்கான். பாருங்க, இதெல்லாம் இறைவனின் அத்தாட்சிகள். வானத்துல நதியோடு அது பூமியில உழுது, அதுதான் ஒரு வருஷத்துக்குள்ள இதை ஒரே நாள்ல பெய்யுதுன்னு சொல்றான். இதெல்லாம் எதற்காக? இறைவன் எல்லாத்தையும் திடீர் திடீர்னு கொடுக்குறான். நீங்கள் மனம் திரும்பி விட வேண்டும். சத்தியத்தின் பாதையில் நீங்கள் நடைபெற வேண்டும். எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, இறைவன் அந்த மதங்களில் சொன்ன ஒரே வார்த்தை சத்தியம். சத்தியம் சிவம் சுந்தரம். நானும் வழியும் சத்தியமும் ஜீவனாயிருக்கிறேன். அல்லாஹ் சத்தியத்தை கொண்டே எல்லாற்றையும் படைத்தான். இவ்வாறு மூன்று மத வேதம் சத்தியத்தை தான் சொல்லுது. அந்த சத்தியத்தை பற்றி கொண்டா போதும், இறைவன் நம்மளை காப்பாற்றிடுவான். உண்மையாளர்களை காப்பாற்றுவது அல்லாஹ்வின் பொறுப்புன்னு சொல்றான். கடவுளுக்கு ஒரு பொறுப்பு இருக்குன்னா நம்பிக்கையாளர்களை காப்பாற்றுவது. அந்த நீங்க நம்பணுங்கிறதுக்காண்டி தான் இந்த எச்சரிக்கைகள், இந்த உலக அழிவுகள். பாலைவனத்தில் இப்படி ஒரு வெள்ளமா ஒட்டகத்தை அடிச்சு கொண்டு போகிறது என்றால் நீங்கள் என்ன சொல்ல முடியும் இதை? இதெல்லாம் இறைவன் அத்தாட்சிகளை உங்களுக்கு தெரியலைன்னா நீங்க மிகப்பெரிய ஒரு அழிவுக்காக ஆயத்தப்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். இதன் நிமித்தம், இந்த பதிவின் நிமித்தம், இந்த எச்சரிக்கையின் நிமித்தம் நீங்கள் அனைவரும் மனம் திரும்பி இந்த இறைவனின் வழியை தேர்ந்தெடுத்து சத்தியத்தின் பாதையில் நடைபோட அந்த எல்லாம் வல்ல இறைவன் உங்களை ஆசி ஆசீர்வதிக்கட்டும்.